திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட அதிமுக ஜெ பேரவை சார்பில் திண்ணை பிரச்சாரம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில் ஸ்ரீரங்கம் ராகவேந்திரா வளைவு அருகில் நடைபெற்றது. மாவட்டச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் மு. பரஞ்சோதி தொடங்கி வைத்தார். திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட அதிமுக ஜெ பேரவை சார்பில் மாவட்டம் முழுவதும் இல்லம்தோறும் திண்ணை பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது. அதன் தொடக்க விழா ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் அருகே இன்று வெள்ளிக்கிழமை காலை நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மு. பரஞ்சோதி தலைமை தாங்கினார். முன்னதாக ஜே பேரவை மாவட்ட செயலாளர் அய்யம்பாளையம் ஜி ரமேஷ் வரவேற்றார். இதில் அமைப்புச் செயலாளர்கள் முன்னாள் அமைச்சர் வளர்மதி, முன்னாள் தமிழ்நாடு அரசு தலைமை கொறடா மனோகரன், முன்னாள் அமைச்சர் பூனாட்சி, ஜே பேரவை மாநில இணைச் செயலாளர் செல்வராசு, மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் புல்லட் ஜான், முன்னாள் எம்எல்ஏக்கள் இந்திரா காந்தி, பரமேஸ்வரி முருகன், முன்னாள் மாவட்ட செயலாளர் சுப்பு, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல இணை செயலாளர் திருப்புகழ், மீனவரணி பேரூர் கண்ணதாசன், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் அறிவழகன் விஜய், மாணவரணி செயலாளர் அறிவழகன், பாசறை செயலாளர் சோனா விவேக், இலக்கிய அணி ஸ்ரீதர், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஆமூர் சுரேஷ் ராஜா, ஸ்ரீரங்கம் தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஆயில் மில் பாஸ்கர், முரளி அகர்வால், ஒன்றிய செயலாளர்கள் ஜெயக்குமார், எஸ் பி முத்துக்கருப்பன், இளைஞர் அணி தேவா, ஒன்றிய கவுன்சிலர் புங்கனூர் கார்த்திக், ஜீயபுரம் ராஜ்மோகன் பகுதி செயலாளர்கள் சுந்தர்ராஜ், டைமண்ட் திருப்பதி, இ பி ஏகாம்பரம், விவசாய பிரிவு சுரேஷ், வர்த்தக பிரிவு இளையராஜா, கோபாலகிருஷ்ணன், சம்பத் என்கின்ற நரசிம்மன் மற்றும் நிர்வாகிகள் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். New Trichy Times செய்திகளுக்காக மாவட்ட தலைமை செய்தியாளர் கண்ணன் பஞ்சாபி மற்றும் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி செய்தியாளர் மெடிக்கல் குமார்.
மீண்டும் தமிழகத்தில் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதற்காக மக்களிடத்திலே ஆதரவு கேட்டு ஆதரவை திரட்டக்கூடிய நிகழ்ச்சியிலே மாவட்ட புரட்சித் தலைவி அம்மா பேரவையின் சார்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தொடங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்திலே மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வருகின்ற வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அம்மா பேரவை மற்ற அணிகளினுடைய சார்பாகவும் கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் அத்துணை பேரும் களப்பணியை ஆற்றி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஆட்சியை அண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சர் ஆக்கி இது இந்த இது போன்ற நிகழ்ச்சிகள் மூலமாக மக்களுடைய ஆதரவை பெற்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வருவார்கள் என்று இந்த நிகழ்ச்சிகள் மூலமாக இனி இந்த ஒரு வருட காலமும் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அவர்கள் வந்து அதிமுக
பள்ளி குழந்தைகளுக்கு தொடர்ந்து வந்து பாலியல் சீண்டல் இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பள்ளி குழந்தைகளுக்கு தொடர்ந்து பா- பாலியல்.
ஆ பள்ளி குழந்தைகள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதை தான் நம்ம எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து அறிக்கைகள் வாயிலாக, ஆர்ப்பாட்டங்கள் வாயிலாக கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். மாணவர் அணியின் சார்பாக பதினெட்டாம் தேதி சென்னையிலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு பெண்களுக்கு படிக்கின்ற குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பொதுச் செயலாளருடைய நோக்கம். அதை இந்த அரசை நாங்கள் வற்புறுத்தி கொண்டே இருப்போம்.
நிபந்தனை இன்றி எந்த நிபந்தனை இன்றி அதிமுக இணைய தயார்னு ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. அதை பத்தி
கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான். இதில் வந்து பொதுக்குழு பொதுக்குழு செயற்குழு, பொதுக்குழு, மாவட்ட செயலாளர் கூட்டம், தலைமை கழக நிர்வாகிகளிடத்துல எல்லாம் அன்றைக்கு நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் அப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
என்ன இப்போ வந்து இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணன் எடப்பாடியார் அவர்களை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பிறகு மீண்டும் புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஆட்சியை அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையிலே அமைப்பதற்கு தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள், கழகத்தில் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்துணை பேரும் ஒருங்கிணைந்து மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக்குவதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதில் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை.